ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மதுராந்தகம் சந்தையில் தாங்க இருக்கோம். ஸோ திங்கக்கிழமைனா மதுராந்தகம் சந்தை. ஸோ அப்படியே பின்னாடி பாருங்க, சரியான கூட்டம். ஸோ நிறைய கடைகள்லாம் இருக்குது. இன்றைக்கி மதுராந்தகம் சந்தையை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு விலாக் பண்ணலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கோம்.
கத்திரிக்காய், முள்ளங்கி, சேப்பங்கிழங்கு இருபது ரூபாய்க்கு, நூற்குள்ளி, வெண்டைக்காய் ஒரு ஐம்பது ரூபா.
அண்ணா வெங்காயம் எவ்வளோண்ணா? தக்காளிண்ணா
மூணு கிலோ ஐம்பது.
மூணு கிலோ ஐம்பதா?
நாலு கிலோ நூறு.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு கிலோ நூறு. தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா மூணு கிலோ ஐம்பது. ஸோ ஆறு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூவாங்க. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கூறு கட்டி தான் விற்பாங்க. ஸோ கூறு இருபது ரூபா அப்படி தான் விற்பாங்க. அக்கா கூறுலாம் எவ்வளோக்கா? கூறு எவ்வளோ? இருபது ரூபாவா? எந்த கூரத்தாலும் இருபது ரூபா தானா? சரி ஓகே. வெங்காயம் எவ்வளோ? அஞ்சு கிலோ நூறா? தக்காளிண்ணா அஞ்சு கிலோ நூறு. ரெண்டுமே அஞ்சு கிலோ நூறுரூவாவா? இங்கே பாருங்க, வெங்காயம் எல்லாம் செம்மையாக இருக்குங்க. எல்லாம் நல்லா காய்ச்சலான வெங்காயம், பெரிய பெரிய வெங்காயங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வெங்காயம் வந்து நாலு கிலோ நூறுரூவா இருக்குது. ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ நூறுரூவா இருக்குது. ஸோ இங்கே பாருங்க, நம்ம அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பச்சை மிளகா, ஸோ அவரைக்காய் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கூறு கட்டி வச்சுட்டு இருக்காங்க. அண்ணா
வாங்க வாங்க வாங்க, அரை அரை கிலோ இரு, அரை அரை கிலோ இரு. உடைக்காத உடைக்காத, பிஞ்சுதா பிஞ்சுதா எத்தனை வேணா. வேற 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 வேற. அவரைக்கா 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 கேரடா அவரைக்கா கேரடா.
ஃப்ரெண்ட்ஸ், ஸோ மதுராந்தகம் சந்தை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய சந்தை. கிட்டத்தட்ட இது ஹாஸ்பிட்டல் ரோட்டில் இருக்குங்க சந்தை போடுறது எப்பவுமே. மற்ற நாள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த க்ரௌட் எதுவுமே இருக்காது. ஸோ இந்த கூட்டம் எதுவுமே இருக்காது, ஃப்ரீயாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி பாருங்கள், ஸோ ஒரு வண்டி கூட வர முடியாதுங்க, அந்த அளவுக்கு செம்ம ரஷ்ஷாக இருக்குது. ஸோ இது வந்து கம்மிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணி ஆகுது ஈவினிங்கு. இதோ நீங்கள் ஒரு ஆறு மணிக்கெலாம் வந்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த அளவுக்கு ஃப்ரீயாக கூட நடக்க முடியாது, அவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும்.
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி ஸோ அஞ்சு கிலோ நூறுரூவாங்க. ஸோ இங்கே வந்து வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நாலு கிலோ நூறுரூவா. ஸோ ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு மாறிட்டே இருக்குது. ஆ ஆரஞ்சு எவ்வளோண்ணா?
ரெண்டு கிலோ நூறு ரூபாங்க.
ரெண்டு கிலோ நூறாண்ணா? ஓகேண்ணா. எவ்வளோக்கா கேரட்டு? கூறு இருபதா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கேரட் வந்து பார்த்தீங்கன்னா கூறு இருபது ரூபா. ஆனால் இதே வந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோ நாற்பது ரூபா அப்படின்னு கூட விற்கிறாங்க ஒரு சில இடத்துல. ஸோ ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ரேட்டு ஏறிட்டே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குறது ஸோ ஃப்ரண்ட்டு, அது அப்படியே நம்ம லாஸ்ட்டில் போனோம்னு வச்சுங்களேன், ஸோ இன்னும் ரேட்டு கம்மியாக இருக்கும். லாஸ்ட்டில் போனோம் அப்படின்னா இன்னும் ரேட்டு கம்மியாக இருக்குங்க.
பச்சை மிளகாய் எவ்வளோங்க? பச்சை மிளகா
எவ்வளோண்ணா முதல்ல எவ்வளோண்ணா?
நான் நூற்றி இருபது ரூபா தரணும்.
நூற்றி இருபதா? திராட்சைண்ணா?
ஏதாச்சும் அரை கிலோ ஐம்பதுண்ணா.
அரை கிலோ ஐம்பது. ஆப்பிள்ண்ணா?
ஆப்பிள் நூற்றி அறுபது ரூபா தரணும்.
நூற்றி அறுபது. ஓகே. இது கமலா எவ்வளோண்ணா?
ரெண்டு கிலோ நூறுரூபா.
ரெண்டு கிலோ நூறுரூவா அது. ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மதுராந்தகம் இங்கே பாருங்க. ஸோ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அந்த ரோட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சந்தை வார வாரம் போடுவாங்க. ஸோ மண்டே மண்டே வந்து பார்த்தீங்கன்னா சந்தை போடுவாங்க. நீங்கள் வந்து எல்லா காய்கறியும் இருக்குங்க. ஸோ பழ வகைகளுக்கு, வீட்டுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் வாங்கினாலும் இங்கே பாருங்க. ஸோ ஸ்நாக்ஸ் வாங்கினாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் இங்கே நமக்கு என்ன வேணாலும் இருக்குது. ஸோ எல்லா திங்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கிடைக்கும். கிடைக்காதது அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க. ஸோ எல்லா வகையான பொருட்களும் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும்.
ஸோ எல்லா ஃப்ரூட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கிடைக்கும். தான் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ட்ரெஸ்ஸஸும் வந்து பார்த்தோன்னா இங்கே கிடைக்குங்க. ஸோ நம்ம சைஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கலாம். ஸோ லாஸ்ட்டில் இருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா full and full snacks item தாங்க. இங்கே பாருங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்நாக்ஸ் தாங்க இருக்குது. ஸோ நம்ம நண்பர் இருக்கார். பிரதர், இங்கே என்னென்ன ஸ்நாக்ஸ்லாம் இருக்குது?
இருக்குது, வத்தல் இருக்குது, பிஸ்கெட் ஐட்டம், பன்னு, அரிசி, ஆல் இன் ஆல் இருக்கும் நம்மகிட்ட.
ஓகே
ஸ்வீட் ஐட்டம், காரம், பயிர் ஐட்டம், மிக்சரு, முறுக்கு நிறைய இருக்குது, நிறைய இருக்குது.
ஓகே ஓகே. ஸோ அதான் இப்போ ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எல்லா ஐட்டமுமே இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஸோ வத்தல் ஐட்டம் இங்கே பார்க்குறீங்க பார்த்தீங்களா? ஸோ இது எல்லாமே வத்தல் ஐட்டம். ஸோ இங்கே பாருங்கள். ஸோ பன்னு இருக்குது, பிஸ்கெட்ஸ் இருக்குது, ஸ்வீட் ஐட்டம் இருக்குது, ஸோ காரம் ஐட்டம், இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா பருப்பு எல்லாமே இருக்குது. ஸோ எல்லாமே வந்து பார்த்தோன்னா இங்கே வச்சுட்ருக்காங்க. மதுராந்தகம் சந்தை நீங்கள் வந்தீங்கன்னா மண்டே அதுவுமா உங்களுக்கு என்ன ஸ்நாக்ஸ் வேணாலும் நீங்கள் வாங்கிட்டு போகலாம். கிடைக்காதது அப்படின்னு எதுவுமே இல்லைங்க. ஸோ எல்லாமே வந்து பார்த்தோன்னா கம்மியான விலை தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. எது எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா ஸோ இருபது ரூபா தாங்க. இந்த பாக்கெட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ டுவெண்ட்டி ருபீஸ் தான். ஸோ ரேட்டும் கம்மியாக இருக்குது, குவாலிட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. குவான்டிட்டியும் வந்து ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அளவு இருக்குது. ஸோ உண்மையாலே வந்து பார்த்தோன்னா நம்ம கொடுக்குற பணத்துக்கு வருத்துங்க. பாத்திரம் ஐட்டமும் பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே இருக்குங்க. ஸோ நாட்டு விதைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கிடைக்குதுங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு தேவையான காய்கறிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டேன். இங்கே பாருங்கள். ஸோ ஒரு கட்டம் ஷேப்லாம் வாங்கியிருக்கேன். ஸோ நானும் என்னோடய மிஸ்ஸஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ண வந்தோம். ஸோ பர்ச்சேஸ் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சு, கிளம்ப போகிறோம். ஸோ பாய். ஸோ அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.